அதிமுகவை மிரட்டி பாஜக கூட்டணிக்கு பணிய வைத்திருப்பதாக பரபரப்பு கிளம்பிய நிலையில் ஒருவேளை இந்த கூட்டணி வரும் தேர்தலில் வெற்றி பெற்றால் பாஜகவும் ஆட்சியில் பங்கேற்கும் என்கிற கருத்தை ஒன்றிய அமைச்சர் amitshah பொதுவெளியிலும் பத்திரிகைகளின் பேட்டிகளிலும் பேசி வருகிறார். amitshah வின் கருத்துதான் எங்களுக்கு வேதவாக்கு என்பதாக தமிழகத்தைச் சேர்ந்த பாஜகவினர் அழுத்தம் திருத்தமாக கூறி வருகின்றனர். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு கொடுக்க முடியாது என்றும் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்றும் பிரச்சார கூட்டங்களில் பேசி வருகிறார். கடலூர் மாவட்டத்தில் இன்று நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது amitshah கூறிய கருத்துக்கு எதிர்மறையாக பதிலளித்தார் எடப்பாடி பழனிசாமி.
amitshah வந்து எப்ப பார்த்தாலும் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காரு.
கூட்டணி ஆட்சி இல்லை, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொல்றோம். இந்த கட்சிக்கு யார் கூட்டணி தலைமை தாங்குது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அப்புறம் நான் எடுக்கிற முடிவு தானே. அப்புறம் யார் முதலமைச்சர் ஆகிறாங்க, யார் ஆட்சி அமைக்குது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக இடையிலான கூட்டணி மட்டுமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அணியினரும் டிடிவி தினகரன் கட்சியினரும் தாங்கள் பாஜக இடம்பெற்றிருக்கும் அதிமுக கூட்டணியில்தான் இருக்கிறோம் என்பதாக நம்பிக்கொண்டிருக்கின்றனர். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அணியை சேர்த்தும் கட்சியை ஆரம்பித்தும் செயல்பட்டு வரும் இவர்கள் எடப்பாடி பழனிசாமியோடு இணைந்து எப்படி இந்த தேர்தலை சந்திப்பார்கள் அல்லது பிரச்சாரத்தில் ஈடுபடுவார்கள் என்கிற நெருடல் அவர்களுக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் பாஜக ஆதரவு என்கிற நிலைப்பாட்டினால் அவர்களுக்கு வேறு போக்கிடம் இருப்பதாகவும் தெரியவில்லை. சமீபத்தில் நடந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திலும் அதன் பிறகு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலும் கூட எடப்பாடி பழனிசாமியை விமர்சிப்பதை ஓ பன்னீர்செல்வம் தவிர்த்தார். ஆனால் தொகுதி உடன்பாடு என்று வரும்போது எடப்பாடி பழனிசாமி இவர்களுக்கு தனது தலைமையிலான அணியிலிருந்து தொகுதிகளை பிரித்து கொடுப்பாரா என்கிற கேள்வியும் எழுகிறது. ஒருவேளை அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா என்கிற நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி எடுத்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற நெருக்கடியை எப்படி சமாளிப்பார் என்கிற கேள்வி தலைக்கு மேல் கத்தி போல தொங்கிக் கொண்டிருக்கிறது. திமுகவுக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனால் பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து பேசி வருகிறார் பாமக தலைவர் அன்புமணி. இவரும் கூட்டணி ஆட்சியை வலியுறுத்துகிறார். இது அன்புமணியின் தனிப்பட்ட கருத்து என்று டாக்டர் ramadoss கூறினாலும் கூட்டணி ஆட்சி பற்றி அவருடைய கருத்து என்ன என்பதும் இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. இன்னொரு பக்கம் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணி ஆட்சியை ஆதரித்து பேசி வருகிறார். இவர்கள் பாஜக அல்லது அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே இடம் பிடித்தவர்கள்தான்.
தேர்தல் நேரத்தில் மீண்டும் தங்களது கூட்டணியை இவர்கள் உறுதிப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இவர்களின் ஆட்சி அதிகார பங்கு குறித்த நிலைப்பாடு எடப்பாடி பழனிசாமியின் தலைவலியை காய்ச்சலாக மாற்றும் சக்தி படைத்தவை. ஒட்டு மொத்தத்தில் கூட்டணியை பொறுத்தவரை இப்பவே கண்ணை கட்டுதே என்கிற மயக்க நிலையில்தான் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை வெற்றி பெறும் அணிதானே பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பாஜக இடம் பிடித்திருக்கும் கூட்டணி இதில் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன என்கிற கருத்து எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த உதவலாம். திமுக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை வலியுறுத்திய விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் வரும் தேர்தலில் அதற்கான அழுத்தம் இல்லை என்பதையும் இது தங்களது தொலைநோக்கு கொள்கை என்பதையும் தெளிவுபடுத்திவிட்டார். ஆனால் முரண்பாடுகளின் மூட்டையாகவே கலகலத்துக் கொண்டிருக்கிறது அதிமுக கூட்டணி. ஒருவேளை தேர்தல் நேரத்தில் பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்த்துக் கொள்ளலாம் என்கிற திட்டம் அதிமுகவுக்கு இருந்தாலும் தனது தலைமையில்தான் கூட்டணி என்பதை விஜய் உறுதியாக அறிவித்து விட்டார். விஜயின் தலைமையில் எடப்பாடி பழனிசாமி தேர்தலை சந்திப்பாரா? அங்கேயும் கதவு மூடப்பட்டு விட்டது. அப்படியென்றால் அதிமுகவுக்கு என்னதான் நடக்கும்? பொறுத்திருந்து பார்க்க ஆவலாக இருக்கிறார்கள் பொதுமக்கள்.